சூப்பரான கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணிக்கலாம். தலையை சேர்க்க வேண்டாம். தலையை சேர்த்தோம்னா கசக்கும். அதனால் தலையை நீக்கிட்டு இந்த அளவுக்கு எடு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியில் மூணு டு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் மண் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுக்கும்போது மண் எல்லாமே போயிடும். உங்களுக்கு கையில் வச்சு இது பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி வச்சு, இல்லைன்னா இந்த மாதிரி குலுக்குனீங்க அப்படின்னா மண்ணெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அஞ்சாறு பல் பூண்டை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினாவே போதும். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்திங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் வந்து குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருவாடு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி. Thank you.